ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவாக நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ இந்த மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் மாதத்தில் 8 விதமான சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்து பார்த்துங்க, பங்குனி உத்திர திருநாள் வருது. அடுத்து பாருங்க, தமிழ் புத்தாண்டு, அடுத்து அச்சய திதியை, அடுத்து குரு பூஜை, பெரிய வியாழன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறையவே இருக்குது. அதையும் தாண்டி வாஸ்து நாள் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள், கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கலாம், என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா ஒவ்வொரு ராசிக்கும் மிக அழகாக பார்க்க இருக்கிறோம். நீங்க முழுமையா இந்த வீடியோவை பாருங்க. இப்ப உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். மகர ராசி காலச்சக்கரத்தின் 10வது ராசியான மகர ராசி தொழில் கர்மம் சம்பந்தப்பட்ட இடத்தை குறிக்குது. அது இல்லாம பார்த்தீங்க அப்படின்னா, இவ்வளவு நாளா சனி பகவான், அதாவது ஏழரை சனி பாதிப்புல இருந்தது மகர ராசி. இப்போ ஒரு முழுமையான விடுதலையை அடைஞ்சாச்சு. சனி பகவான் ராசிநாதனாக இருந்தாலும் அவரோட காலகட்டத்தில் நீதி நேர்மை தவறாம ஒரு பெரிய அனுபவத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அது எப்படின்னா, ரிலேஷன்ஷிப், சொந்த பந்தங்கள், அடுத்து மணி ஃப்ளோ, அதாவது வருமானம், வருமானத்திற்கான செலவு, அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம், ஹெல்த் ரிலேட்டடான சில விஷயங்கள். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட பாதிப்புகளை தடம் பதிச்சிருப்பார். அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக கேரக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அனுபவத்தை கொடுப்பார். எல்லாத்துலேயுமே ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலையை கொடுத்து அதில் பல்வேறு விதமான சம்பவங்களை நிகழ்த்தி அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை எப்படி சீர்தூக்கி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும், மனநிலையில் எப்படி கலங்காமல் இருக்கிறீங்க, மனதில் எப்படி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு அசைச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த ஏழரை சனி காலம். ஃபஸ்ட்டு ஜென்மச்சனி, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைஞ்சு இப்போ சனி பகவான்லேருந்து முழுமையான விடுதலை அடைஞ்சாச்சு.
இனிமே சுதந்திரம் அப்படிங்கிற காற்று நம்மளோட ராசிக்கு வீச ஆரம்பிச்சிருச்சு. எந்த தடையும் இல்லை. எதுலலாம் சிரமப்பட்டீங்களோ அவை அனைத்திலையும் சனி பகவான் போகையில் சிறப்பாக கொடுத்துட்டு போயிடுவார். அந்த அனுபவமே உங்களை மிகப்பெரிய ஆசானாக, குருவாக உங்களை வழிநடத்த போகுது. இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா 1லிருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு இந்த அனுபவம்லாம் கிடைச்சிருக்கும். இதே 30 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு இரண்டாவது சுற்று அப்படிங்கிறதுனால அது பொங்கு சனியாக செயல்படும். பொங்கு சனினா என்னன்னா, வேலை தொழில் சார்ந்த விஷயத்தில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், கர்மம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல சிறப்பாக செயல்படும். அப்போ இந்த காலகட்டத்தில் ஒருபடி முன்னேறிடலாம். சொத்து வாய்ப்பு, தொழில் வாய்ப்புகள், சொத்து சேர்க்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஆமாம், பாட்டனார் பாட்டி சொத்து எல்லாமே வந்து சேரும். ஆமாம், கொஞ்சம் நியாயம் தர்மப்படி நடந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்னும் கூடுதலாகவே சிறப்பாக நடக்கும். ஸோ ஓகே, இப்போ வந்து என்னென்னா கசக்கி புழிஞ்சு தெளிவாயாச்சு. இதே 55 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கும். நரம்பு வியாதி, கை கால் நடக்க முடியாமல் இருக்கிறது, கால் முட்டி வலி, இவை அனைத்தும் வந்து போயிடுச்சு. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் உடலில் ஒரு சோர்வு, எவ்வளவு பேர் கூட இருந்தாலும் மனசில் ஒரு விரக்தி நிலை, ஆமாம், எதையோ உன்னை இழந்தது மாதிரி ஒரு சோகம், இதெல்லாம் வந்து போயாச்சு. இனி கொஞ்சம் சுதந்திரமாக வாழ்க்கையை சிறப்பாக செயல்படலாம். ஆமாம், அனுபவமே சிறந்த ஆசான் அப்படிங்கிறது மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு அற்புதமான அனுபவத்தை கொடுத்து வெளியேறியாச்சு. இனி மகர ராசியை பொறுத்த வகையில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தொழில் என்னதான் வேலை பார்த்தாலும் வேலையில் ஒரு விருப்பம் இருக்காது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை விட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ தொழிலில் ஜெயிக்கக்கூடிய தொழில் நுணுக்கங்கள் அனைத்துமே நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது தொழில் செய்யக்கூடியவர்கள். ஆமாம், அந்த தொழில் நுணுக்கத்தோடு அந்த தொழிலை தொடங்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாகவே அமையும். அடுத்து பாருங்க, வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன மாதிரி வேலை பார்ப்பீங்க அப்படின்னா, ஒரு உயர்வான இடத்துல தான், நிர்வாகம் சம்பந்தப்பட்ட துறையில தான் நம்ம வேலைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, மகர ராசி அன்பர்களோட நிறைய ஜாதகங்கள் நமக்கு அனுப்பி பார்த்துருக்கீங்க. அனைவருக்கும் இந்த வீடியோ வாயிலாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, வேலை, தொழில், வியாபாரம் இது மூணுலையுமே கொடிகட்டி பறக்க போகிறீங்க. எல்லாமே முன்னேற்றம் தான். ஆனால் குருவோட பார்வை நேரடியாக உங்கள் ராசிக்கே விழுகுது. அது மட்டும் இல்லாமல் குரு பார்க்கிற இடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா லாபஸ்தானத்தை பார்க்குறார். அடுத்து எந்த இடத்த பார்க்குறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம், 11ஆம் இடம் உங்களோட ராசி. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான இடங்கங்க. 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், அப்பா வகையில் இருக்கக்கூடிய சொத்து, உங்கள் தர்ம காரியப்படி உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள்லாம் அங்கே தான் செயல்பட போகுது.
பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் காண போறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல பதவிகள் கிடைக்கும். மனம் எப்போதுமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், சீராக இருக்கும். எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் வந்து அசத்த போகுது. வருமானத்துலேயும் சரி, ரிலேஷன்ஷிப்லேயும் சரி முன்னேற்றம். அடுத்து 11ஆம் இடம் எண்ணங்கள் ஈடேறுதல், லாபம் அதிகரித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க போகுது. அப்போ என்னன்னா, நீங்கள் தொழில் முதலீடுகள்லாம் துணிஞ்சு பண்ணலாம். நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலாக இருந்தாலும் சரி, புதுசாகவே தொழிலை ஆரம்பிக்க போகிறதா இருந்தாலும் சரி, பயப்படாமல் துணிஞ்சு செய்யுங்க. மிகப்பெரிய லெவலில் லாபத்தை சந்திக்க போகிறீங்க. அதுலேயும் ஷேர் மார்க்கெட் லாபம்லாம் நல்லா இருக்குது. திடீர் அதிர்ஷ்ட லாபம்லாம் நல்லா இருக்குது. ஆமாம், லாட்டரி யோகம் கூட இந்த காலத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு சில பேருக்கு செயல்படும். அவங்களோட பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு அதெல்லாம் நீங்கள் வாங்குறது நல்லது. ஏன்னா சனி பகவான் விடுதலை ஆயிட்டாலே மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை கொடுப்பாரு. அந்த வகையில் நடக்கும். இன்னொரு பக்கம் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் எதிர்பாராத அதிர்ஷ்டம், திருப்பம், ஏற்கனவே கொடுத்த பணம் வர்றது. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆசைகள்லாம் நிறைவேறுறது. ஆமாம், நீண்ட நாள் ஆசைகள், கார் வாங்கணும், வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், ஒரு தொழில் பெரிய லெவலில் தொழில் நகரம் தொழில் அமைக்கணும். ஆமாம், வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும். அதுலேயும் குறிப்பாக சில பேருக்கு இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் டைவர்ஸ் ஆகிடுச்சு, இரண்டாவது திருமணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சிறப்பாகவே நடந்தேறும். அப்போ வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஓவராலாக 100க்கு 100% நற்பலன் நடக்கக்கூடிய நல்ல ஒரு கிரக சூழ்நிலைகளோட அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்திருக்கு. தமிழ் புத்தாண்டு வருது. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 9ஆம் இடம் சிறப்பாக வேலை செய்யுது. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் இடத்துல குரு பகவான் வேற இருக்கிறார். அவர் 3ஆம் இடத்துல பரிவர்த்தனை வேற செய்கிறார். அதனால வருகின்ற புத்தாண்டுல உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு சென்று ஏதேனும் நீங்கள் வேண்டுதல்கள் இருந்தால் அன்றைய தினம் நிறைவேற்றிட்டு சிறப்பானதொரு அபிஷேக ஆராதனையோட குலதெய்வத்தை வழிபட்டுட்டு உங்களோட வாழ்க்கையில அடுத்தடுத்த முக்கிய நிகழ்வுகள் வில வேண்டுதல்களாக வச்சுட்டு வாங்க. உடனுக்குடனே அனைத்துமே நடக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம், உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில், வேலை, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இவை அனைத்தும் கோச்சார ரீதியான பலன்களாக இருக்குது. ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கையில உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது, லக்கண அடிப்படையில் எப்படி இருக்குது, உங்களோட பிறப்பு ஜாதகம் இப்போ நடக்கிற இந்த அமைப்புகளில் சாதகமாக தசாபுத்தி இருந்தால் தான் இவை அனைத்துமே நடக்கும். ஒருவேளை இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி சப்போர்ட் செய்யலை அப்படின்னா இவையெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம், நடக்கிற மாதிரி தெரியும், ஆனால் நடக்காது. அப்போ என்னன்னா உங்களுக்கு கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ம பலன்கள், அதாவது இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு அருமையான தசாபுத்தி அமைப்பு நடக்கணும். அதுவும் யோககரமான தசாபுத்தி நடந்துச்சுன்னா அந்த காலகட்டத்தில் உங்களை அடிச்சுக்க முடியாது, மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. அதே பாதகமான சாதகமற்ற தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படின்னா பார்த்துக்கிட்டு இருக்கலாம், நடக்கிறது மாதிரி தெரியும், கிட்டத்தில் வந்து கை நழுவி போயிடும். அப்போ நடக்கலை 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 அப்படிங்கிற மன வருத்தம் ஏற்படும். யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறப்பாக ரொம்ப நல்லதாக சொல்கிறாங்க, நம்ம வாழ்க்கையில் மட்டும் நடக்கலை அப்படிங்கிறது மாதிரி தோணும். அப்போ என்னென்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு முழுமையான பலனை எடுத்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜாதகம் தொடர்பான பார்க்கணும் அப்படின்னா, விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.